இனி Summer ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
ஐயா முதலமைச்சர் வந்து வெயில் அதிகமாக இருக்குன்னு கொடைக்கானல் போய் தங்கியிருக்கிறாங்க. அப்போது இந்த தன்மை என்பது இந்த மாதிரி காலத்தில் அங்கே போய் தங்கணும்னு இருக்கு. அப்போ இந்த புவி வந்து இந்த வெயில் அதிகமாக ஆகிறத தடுக்கிறதுக்கு உண்டான திட்டம், ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்குன்னா இல்லை. அண்ணாமலை சொல்கிறாரு 3 டிகிரி 4 டிகிரி ஏறி போச்சு கோயம்புத்தூர்லன்னு. பேசினதோடு சரி, பேசின கையோட ஒரு 10 10 மரம் வச்சிருக்கலாம் இல்லையா? எந்த காலத்தில் மரம் வைக்கணும், எந்த காலத்தில் மரத்தை பராமரிக்கணும் அப்படின்னு அதுக்கு வந்து புரோட்டோக்கால் எதுவுமே கிடையாது. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த வெயில் காலத்தில் வந்து 3-4 மாதம் வந்து மரத்தோட கிளைகளை கழிச்சு விடணும். அப்போ தான் அது வாழ்வாதாரம் மேம்படும். இவங்க என்ன பண்ணுறாங்க, கிளையை கட்டுறது பதிலாக மரத்தையே போட்டு தள்ளிடுறாங்க நிறைய இடத்துல. அதே மாதிரி மரத்தை சுற்றி சிமெண்ட் சாலைகள் போடுறது, அது வந்து கிட்டத்தட்ட மரத்தை கொலை பண்ணுறதுக்கு சமம். 8 வழி சாலை கட்டுறீங்க, பரந்தூர் விமான நிலையன்றீங்க, கோடி கணக்கில் திரும்பி கொட்டுறீங்க. இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு நல்ல திட்டம், ஒரு நல்ல அமைச்சர், ஒரு நல்ல அதிகாரி எங்க காட்டுங்க பார்க்கலாம். ஒரு 15-20 வருஷத்துல ஊட்டி நீலகிரி என்பது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு தமிழகத்தோட ஒரு வாழ்வாதாரம். ஒரு 10 மாவட்டங்களுக்கு ஒரு ஒரு தண்ணி பெருக்கி தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குன்னும் போது கொஞ்சம் அது சென்னையில் வந்து தண்ணி டெய்லி வருதா குடிக்க, ஊட்டியில் இல்லை கோயம்புத்தூரில் இல்லைன்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஒரு மரத்தை நீங்கள் வெட்டினீங்கன்னா வந்து ஒரு 10 மரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட்டில் ஒரு ஆர்டர் இருக்குது. இது வந்து நீதியரசர் ஏபி ஷா அவர் காலத்துலேயுமே ஆர்டர் போட்டிருக்காங்க. மெட்ரோ ரயில் வந்தப்போ இங்கே நந்தனம் இருக்குது பாருங்க, இங்கே அந்த நந்தனத்தில் வந்து மான்கள்லாம் இருந்தது, மான்கள் இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தது.
ஆமா.
யாருன்னா இன்னைக்கு சொன்னால் நம்புவாங்களா?
இங்க நந்தனம்.
சைதா பாமா நம்ம நந்தனத்தில் சைதாப்பேட்டில் மான்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தது. கிண்டியில் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்திருக்கிற மான். நகரத்தில் இருக்க முடியலன்னு மலை மேலே போனால் அங்கே ஒன்று திங்கு திங்குன்னு ஆடிச்சுன்னு அவங்க. அந்த மாதிரி மலை பிரதேசங்களில் இன்றைக்கி பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அது ஊட்டி ஆகட்டும், ஏலகிரி ஆகட்டும், ஏற்காடு ஆகட்டும், ஒரு கட்டுக்கடங்காத ஒரு வளர்ச்சி. அதாவது வளர்ச்சின்னா அதுக்கு ஒரு ஒரு விகிதாச்சாரம் இருக்கணும். இது ஏதோ கேன்சர் கட்டிகளை போல் அங்கங்கே கட்டடம் வர்றது, அங்கங்கே மரங்கள் வெட்டப்படுறது. நீங்கள் 65 லட்சம் 66 லட்சம் இந்த மாதிரி லட்சக்கணக்கில் மரம் வச்சுருந்தீங்கன்னா தமிழகம் இன்றைக்கி அமேசான் ஃபாரஸ்ட்டாக மாறி இருக்கும், காடாக மாறி இருக்கும். கிடையாது. 33 விழுக்காடு இருக்கணும் காட்டினுடைய அந்த அமைப்பு. அது இல்லை. நம்ம வந்து 21 விகிதாச்சாரத்துக்கு நொண்டிக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னொரு ஒரு கல ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் கூட ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் ஒரு சில ஸ்டடீஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தானி ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது முள்புதர் அடங்கிய காடுகளோட எண்ணிக்கை அதிகமாகுது. அதிகமான ஹாட்டஸ்ட் டிஸ்ட்ரிக்டாக ஈரோடு எமர்ஜ் ஆகிட்டு இருக்கு. இது இப்படியே போச்சுன்னா ஈரோடு வந்து இன்னும் ஒரு 2 டிகிரி 3 டிகிரி ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈரோட நிலைமை என்ன? ஈரோடுல எவ்வளோ விவசாயம் இருக்குது, விவசாயம் பட்டு போயிடும். ஓரளவுக்கு தான் அது தண்ணி தாங்கும். இன்னைக்கு கிருஷ்ணகிரியில் என்ன பிரச்சனை, மாம்பழம் வந்து பயிர் வந்து அங்கே குறைஞ்சி போயிருக்கு. தண்ணி வந்து டேங்கரில் வாங்கி ஊற்றுறாங்க. தண்ணியை டேங்கரில் வாங்கி ஊற்றுனா மாம்பழத்தோட விலை என்னன்னு விற்பீங்க.
வெளியிலேயே போவாதீங்கன்னு அரசாங்கம் கோரிக்கை வைக்குது.
இன்னைக்கு சென்னையில் 11 மணிலேருந்து மாலை 3 மணி வரைக்கும் வெளியே போகாது.
வெளியில் போவாதீங்கன்னு. இன்னும் கத்திரியே வரலங்க. அதாவது முன்னாடி வந்து 4 சீசன் இருந்தது. Summer, வின்டரு, மான்சூன், அதாவது மழைக்காலம், அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்குன்னு வாங்க. இதில் இந்த ஸ்ப்ரிங்குன்ற ஒன்று தான் காணும். இந்த ஆட்டம்ன்ற ஒன்று எப்போ வருது போகுதுன்னே தெரில. இப்போ நீங்கள் தமிழ்நாடோட அந்த இது எடுத்தீங்கன்னா, பருவகால அந்த மாற்றம் எடுத்தீங்கன்னா, weather pattern hot, hotter, hottest, very bad weather இப்படி போயிடுச்சு.
Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் கோட்டீஸ்வரன் சார்,
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வெயிலில் கொஞ்சம் ஏதோ அப்படி இருக்கும்.
ஆனா இந்த வருடம் அதிகமான வெயில் மக்களின் அன்றாட வாழ்க்கையே பாதித்து இருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த ரெட் அலர்ட், மஞ்சள் அலர்ட் இதெல்லாம் இப்பதான் பாக்குறோம் நாம. மழைக்காலங்கள்ல சொல்லுவாங்க, இப்போ வந்து வெயிலுக்கே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பார்க்கறது?
அது பருவகால மாற்றம் வந்து கண்ணெதிரில் தெரியுது. ஆக்சுவலாக அது ரொம்ப முக்கியமான கேள்வியாக கூட பார்ப்போம். நம்ம இப்போ பேட்டிக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு ஒரு போக்குவரத்து நெரிசல் இருக்குது. ஜனங்களால் மற்ற இடத்துல இல்லை, அங்கே போகிறாங்க. ஊட்டியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று ஒரே நாள் 11 டிகிரி ஏறி இருக்குது. உங்களுக்கு பைக்காரிலையோ இல்லை குந்தாலையோ ஆகட்டும் மேலே தண்ணி இல்லாமல் ஒரு சிக்கல் இருக்குது. அங்கே இருக்கிற வனவிலங்குகளுக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணியை 3 நாட்கள் ஒரு வாரம் போகிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இப்போ ஊட்டி நீலகிரி என்பது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு தமிழகத்தோட ஒரு வாழ்வாதாரம். ஒரு 10 மாவட்டங்களுக்கு ஒரு ஒரு தண்ணி பெருக்கி தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குன்னும் போது கொஞ்சம் அது சென்னையில் வந்து தண்ணி டெய்லி வருதா குடிக்க, ஊட்டியில் இல்லை கோயம்புத்தூரில் இல்லைன்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அது கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை தான்.
நம்மோட பொறுப்பும் இதுல இருக்கு சார். இந்த தலைவர்கள் அவங்களுடைய பிறந்தநாள் கொண்டாடும் போதோ, அதே போல தலைவர்களை நினைவுபடுத்தும் போதோ 10 லட்சம் மரக்கன்று, 50 லட்சம் மரக்கன்றுன்றாங்க. இந்த மரக்கன்றெல்லாம் எங்க நடுறாங்க, எங்க அது மரமாகுது, எங்க அது செடியா இருக்குன்னே நமக்கு தெரியவே மாட்டேங்குது. அது யாருமே நம்ம ஃபாலோ பண்றதே இல்லைல்ல.
இல்லை, நம்ம ஃபாலோ செய்திகள்லாம் வருது. அதாவது ஒரு உண்மையான ஒரு அக்கறை இருக்கணும். உதாரணத்துக்கு அம்மையார் ஜெயலலிதா காலத்துலலாம் 65வது பிறந்த நாள்லாம் 65 லட்சம் மரக்கன்றுகள். இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவரோட பிறந்த நாளுக்கும் மரம் வைக்கிறாங்க. வனத்துறைக்கு வந்து அதற்குன்னு ஒரு அஃபாரஸ்டேஷன் ப்ராஜெக்ட் சொல்லுவாங்க, தமிழ்நாடு அஃபாரஸ்டேஷன் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு. அந்த ப்ராஜெக்டில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து வேர்ல்டு பேங்க்குக்கிட்டேயும் ஃபண்டு வாங்கிலாம் செடி வைக்கிறாங்க. அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரிய ஊழல். இது வந்து இன்னி தேதி வரலும் விசாரிக்காமல் பல அரசாங்கம் இதை கடந்து போயிருக்கு.
ஓகே.
அப்படியே எடுத்துக்கலாம், இல்லை அரசாங்கமே இதுக்கு பார்ட்டுன்னு கூட சொல்லலாம்.
ஓ, இந்த மரக்கன்று வைக்கிறதுல ஊழலா?
ஆமாம், ஊழல் இருக்கிறது எப்படின்றத.
ஓ, இது ஒரு கணக்கு காட்டுவாங்க இத்தனை கோடிகள்னு.
ஆமாம், இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் இருக்குது. ஒரு மரத்தை நீங்கள் வெட்டினீங்கன்னா வந்து ஒரு 10 மரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட்டில் ஒரு ஆர்டர் இருக்குது. இது வந்து நீதியரசர் ஏபி ஷா அவர் காலத்துலையுமே ஆர்டர் போட்டிருக்காங்க. மெட்ரோ ரயில் வந்தப்போ இங்கே நந்தனம் இருக்குது பாருங்க, இங்கே அந்த நந்தனத்தில் வந்து மான்கள்லாம் இருந்தது.
ஆமா,
மான்கள் இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தது. யாருன்னா இன்னைக்கு சொன்னால் நம்புவாங்களா?
இங்க நந்தனம்.
சைதா, ஆமாம், நம்ம நந்தனத்தில் சைதாப்பேட்டில் மான்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தது. கிண்டியில் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்திருக்கிற மான். உங்களுக்கு சென்னையே எடுத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வண்டலூர் வரலும் வந்து சிறுத்தை வந்து போனதுக்கு உண்டான அடையாளம் இருக்குது. வேங்கை வாசல்னு ஒரு இடம் இருக்குது. அதே மாதிரி வந்தீங்கன்னா இப்போ கூட பாருங்கள், இப்போ ஒரு சிறுத்தை வந்து ஊருக்குள்ளே வந்திருக்கு. அதாவது இதெல்லாமே வந்து வனங்களாக இருந்து வாழ்ந்த ஒரு இடம் தான். முதலைகள்
இன்னமும் நம்ம ராஜ்பவன்ல மான்கள் இருக்குல்ல?
இன்னும் மான்கள் இருக்குது. ராஜ்பவனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லயன்டெல் இது சொல்லுவாங்க, பிளாக் பக் சொல்லுவாங்க. பிளாக் பக் எப்படின்னா அது வந்து வெளிமான்வாங்க.
ம்.
பிளாக் பக் வந்து ஷெட்யூல் 1 அனிமல். அதாவது டைகருக்கு என்ன முக்கியத்துவம் நம்ம புலிக்கு கொடுக்கணுமோ அதே முக்கியத்துவத்தை அந்த மானுக்கு கொடுக்கணும்.
ம்.
ஆனால் இப்போ இட பற்றாக்குறையால் அந்த உள்ளே இனப்பெருக்கமாகிறது, நாய்கள் அதை கடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு காடை வந்து காப்பாற்றலை, காடு வந்து இந்த மாதிரி அழியுது அப்படின்னா இந்த மாதிரி விளைவுகள்லாம் நம்ம சந்திக்கிறோம். அதான் இப்போ ஊட்டியில் பார்க்குறோம். அதுதான் இப்போ நம்ம வந்து நிறைய மலை பிரதேசங்களில் பார்க்குறோம். அதாவது நகரத்தில் இருக்க முடியலன்னு மலை மேலே போனால் அங்கே ஒன்று திங்கு திங்குன்னு ஆடிச்சுன்னு அவங்க. அந்த மாதிரி மலை பிரதேசங்களில் இன்றைக்கி பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அது ஊட்டி ஆகட்டும், ஏலகிரி ஆகட்டும், ஏற்காடு ஆகட்டும், ஒரு கட்டுக்கடங்காத ஒரு வளர்ச்சி.
ம்.
அதாவது வளர்ச்சின்னா அதுக்கு ஒரு விகிதாச்சாரம் இருக்கணும். இது ஏதோ கேன்சர் கட்டிகளை போல் அங்கங்கே கட்டடம் வர்றது, அங்கங்கே மரங்கள் வெட்டப்படுறது. ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி டிடி நெக்ஸ்ட் செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்துச்சு. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பழமையான ஒரு மரம், அதில் வந்து இந்த பழந்தண்ணி வவ்வாலுங்க நிறைய உட்காருது.
ம்.
ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஒரு சர்ச் இருக்குது, அதுக்கு வரவங்களுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, இது வந்து சாத்தான் மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி விட்டோன்னா அந்த மரத்தை வந்து கொஞ்சம் கூட பச்சாதாபம் பாவா அப்படியே வெட்டி விட்டாங்க. அதுக்கு இது வந்து புளியாந்தோப்புல பிரிக்ஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க, 100 ஆண்டு காலம்.
எங்க சார் இது? 100 ஆண்டு கால பழமை வாய்ந்த.
இது வந்து கார்பரேஷன் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்குது.
ஓகே.
அவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் கோரிக்கை வைத்தாங்க, மக்கள் வந்து இந்த மாதிரி வௌவால்லாம் வருது, எச்சம் போடுது, இது வந்து பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதப்போ ஒரு புரிதல் இல்லை. வௌவால் என்பது வந்துட்டு இப்போ கரோனா காலத்தில் அது வந்தது இது வந்து அதெல்லாம் கதைகள் இருக்குது, எப்படி வந்தது அதை தான் காரணமாக ஜொனாட்டிக் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், மிருகங்கள்லேருந்து மனிதர்களுக்கு போகக்கூடிய தன்மை. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை நேசிக்க தவறு. ஒரு மரம் என்பது வந்து அது வந்து நமக்கு ஒரு சுவாச காற்று கொடுக்குது, அது வந்து ஒரு நிழலை கொடுக்குது, காற்றை கொடுக்குது, நம்மளை வந்து குணப்படுத்துது, நமக்கு அது ஒரு மருந்து ரீதியான ஒரு விஷயம். அதே மாதிரி அதை பார்க்கும்போது ஒரு உங்களுக்கு சைக்காலஜிக்கலாக ஒரு சேஞ்ச் வரும். இப்படின்ற இந்த புரிதல் இல்லாமல் போகுது, ஆட்சியாளர்களுக்கும் இல்லை, பொதுமக்களுக்கும் இல்லை. இன்னும் நீங்கள் சுருக்கமாக சொன்னீங்க, இது ஏன் நான் ஊழல்னு அந்த புள்ளிக்கு திருப்பி வரேன்னா, நீங்கள் 65 லட்சம் 66 லட்சம் இந்த மாதிரி லட்சக்கணக்கில் மரம் வச்சுருந்தீங்கன்னா தமிழகம் இன்றைக்கி அமேசான் ஃபாரஸ்ட்டாக மாறி இருக்கும், காடாக மாறி இருக்கும். கிடையாது. 33 விழுக்காடு இருக்கணும் காட்டினுடைய அந்த அமைப்பு, அது இல்லை. நம்ம வந்து 21 விகிதாச்சாரத்துக்கு நொண்டிக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னொரு ஒரு கள ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் கூட ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் ஒரு சில ஸ்டடீஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தானி ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது முள்புதர் அடங்கிய காடுகளோட எண்ணிக்கை அதிகமாகுது. அதற்கு என்ன பொருள்னா, நல்ல காடுகள் தரம் தாழ்ந்து போய் அது அதுக்கு அடுத்த நிலைக்கு போகுது. அந்த காடுகள் என்ன ஆகிடும்னா, ஒரு எதுவுமே ஒரு பயிர் பண்ண முடியாத ஒரு வெற்று இடமா மாறிடும். இன்னும் இப்படி சொல்லணும்னா ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க, அதான் மழைக்காடுகள். அந்த மழைக்காடுகள் வந்து என்ன ஆகுதுன்னா அதனுடைய தன்மை குறைந்து அது பருவகால காடு மாறுது. அப்போது ரெயின் ஃபாரஸ்ட் வந்து ட்ரை டெசிடியூஸாக மாறுது, ட்ரை டெசிடியூஸ் வந்துட்டு தான் ஃபாரஸ்ட்டாக மாறுது, தான் ஃபாரஸ்ட்டு ஸ்க்ரப் ஜங்கலாக மாறிடும். இப்போ ஸ்க்ரப் ஜங்கலாக மாறுறது என்னென்னா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம திருவள்ளூர் எடுக்கிறீங்க இல்லை காஞ்சிபுரம் எடுக்கிறீங்க பார்த்தா வேலிகாத்தான் செடி இருக்கும், அதுக்கப்புறம் முட்புதர் இருக்கும், அதில் ஒரு ஒரு சின்ன குருவி, மைனா, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஒரு முள்ளமன்றி, அந்த மாதிரி விஷயங்கள் வாழும். அதை தாண்டி அது வந்து ஒரு ஒரு முக்கியமான மிருகங்களை வந்து சப்போர்ட் பண்ணாது.
ம்.
இப்போ என்ன மிருகம் இருந்தால் என்ன இல்லைன்னா அப்படி கிடையாது. ஒரு மிருகம் இருந்தால் தான் பறவை வரும், பறவை இருந்தால் தான் பழம் வரும், பழம் வரும்போது என்னென்னா இயற்கை ரீதியான உணவு பண்டங்கள் நமக்கு வரும்.
சரி.
இன்றைக்கி பெரிய பிரச்சனையே பார்த்தீங்கன்னா இந்த பழ வகைகளாகட்டும் இல்லை விவசாயங்களாகட்டும் எல்லாமே வந்து வனம் சார்ந்ததை தவிர்த்து அது வந்து மருந்து உணவு அது மாறி போச்சு. இது எல்லாமே பருவ காலத்தோட தொடர்பு படுத்தி பார்க்கணும்.
ரைட்.
ஆனால் ஒரு ஒரு இப்போ இன்னைக்கு ஐயா முதலமைச்சர் வந்து வெயில் அதிகமாக இருக்குன்னு கொடைக்கானல் போய் தங்கியிருக்கிறாங்க. அப்போது இந்த தன்மை என்பது இப்போது நமக்கு இந்த மாதிரி காலத்தில் அங்கே போய் தங்கணும்னு இருக்குது.
ம்.
அப்போ இந்த புவி வந்து இந்த வெயில் அதிகமாக ஆகிறத தடுக்கிறதுக்கு உண்டான திட்டம், ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்குன்னா இல்லை. அண்ணாமலை சொல்கிறாரு 3 டிகிரி 4 டிகிரி ஏறி போச்சு கோயம்புத்தூர்லன்னு. பேசினதோடு சரி, பேசின கையோட ஒரு ஒரு 10 10 மரம் வச்சிருக்கலாம் இல்லையா?
ம்.
இன்னொரு பிரச்சனை என்னென்னா இந்த மொர்டாலிட்டி ரேட் சொல்லுவாங்க, எந்த காலத்தில் மரம் வைக்கணும், எந்த காலத்தில் மரத்தை பராமரிக்கணும் அப்படின்னு. அதுக்கு வந்து புரோட்டோக்கால் எதுவுமே கிடையாது.
ம்.
சுருக்கமாக சொல்லணும்னா இந்த வெயில் காலத்தில் வந்து 3-4 மாதம் வந்து மரத்தோட கிளைகளை கழிச்சு விடணும், அப்போ தான் அது வாழ்வாதாரம் மேம்படும்.
சரி.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, கிளையை கட்டுறது பதிலாக மரத்தையே போட்டு தள்ளிடுறாங்க நிறைய இடத்துல. அதே மாதிரி மரத்தை சுற்றி சிமெண்ட் சாலைகள் போடுறது, அது வந்து கிட்டத்தட்ட மரத்தை கொலை பண்ணுறதுக்கு சமம். இது இரண்டாவது. மூன்றாவது, இப்போ வந்து பாலிசி லெவலில் சேஞ்ச் வரணும். ஒரு ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு முந்தைய காலத்தில் இருந்தது, ஒரு வீட்டுக்கு பின்னாடி ஒரு கார்டன் இருக்கும், இல்லை ஒரு மரஞ்செடி இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து திருப்பி அவங்க சட்ட ரீதியாக கொண்டு வரணும்.
ஓகே.
அதெல்லாம் கொண்டு அட்லீஸ்ட் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லனா கொண்டு வந்தால் தான் அதற்கு வந்து இப்போ இவங்க வைக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த நம்ம அந்த விலை உயர்ற ஒரு 2 கோடி 3 கோடியிலலாம் அப்பார்ட்மெண்ட்டில் வாங்குற வைக்கிற செடியெல்லாம் அதெல்லாம் வந்து ஷோ. அது அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. பார்க்குறதுக்கு பச்சை கலரில் இருக்கும், பச்சை எல்லாமே வந்து உங்களுக்கு அழகை தராது.
ம்.
அதெல்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு சும்மா ஸ்டைலுக்கு வைக்கிறது.
சரி.
அதனால் ஒரு ஒரு மழை கொடுக்கக்கூடிய தன்மையோ இல்லை ஈரப்பதத்தை கொடுக்கக்கூடிய தன்மையோ இல்லை காற்று அதிகமாக குடிக்கிற தன்மை எதுவுமே கிடையாது.
ம்.
அந்த மாதிரி அந்த அந்த விஷயத்தில் வந்து கோட்டை விடுகிறார்கள்.
மக்கள் அந்த இயற்கையை நேசிக்கல, அதை சுவாசிக்கல அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. கோடை வாசஸ்தலம் எப்பவுமே இருக்க ஒன்று தான். இன்னைக்கும் இயற்கையை நேசிக்கிறதுனால தான் கொடைக்கானல் ஊட்டிக்கெல்லாம் ஓடுறாங்க. அப்படிதானே நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, மக்கள் வந்து நேசிக்கிறாங்கங்க.
ஆ.
மக்கள் வந்து என்னன்னா அவங்களோட அன்றாட வாழ்க்கை அன்னாட காசியாக இருக்கிறாங்க இன்னைக்கு. அப்போ அவங்க வந்து இயற்கையை பற்றி யோசிக்கிறதுக்கோ புரிதலாக இருக்கோ அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. இன்றைக்கும் ஞாயிற்றுக்கிழமைனா மெரினா பீச்சில் அவ்வளோ பேர் கூடுறாங்க. ரெண்டு காரணம். ஒன்று, அந்த காற்று, அந்த அந்த ஒரு அந்த அமைதியான ஒரு சூழல் இருக்கணும். பீச்சுக்கு போனால் யாரையும் எதுவும் பணம் செலவு பண்ண வேண்டியதில்லை. ஒரு ஒரு குடும்பத்தோடு போயிட்டு வரலாம். ஒரு எளியவர்களுக்கு ஏழை வாழைகளுக்கு உதவுகிற ஒரு இடம்.
ம்.
அந்த பீச்சுக்கு உண்டான ஒரு முக்கியத்துவம், ஒரு மதிப்பு, மரியாதை நம்ம கொடுக்குறோமானா கிடையாது. அந்த கடற்கரையை குப்பை தொட்டியாக இருக்கிறது தான் நம்ம வேலையை பண்ணிட்டு இருக்கிறோம்.
கடல் கழிவு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அங்கே கொட்டுறது, எல்லாத்தையும் பண்ணுறது. அப்போ இது இந்த புரிதல் யாருக்கு இருக்கும்? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும். அந்த இயற்கை மீது அந்த காதல் என்பது சுத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏதோ ஒரு அடையார் பூங்கா நம்ம சொல்கிறோம், ஓகே, கலைஞர் காலத்தில் வந்தது, அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் காவேரி வைல்ட் லைஃப் சாங்சுரின்னு ஒன்று அறிவிச்சாங்க. அது போதுமானா பத்தாது. இவங்களுக்கு இதற்கு விட தேவை கிடையாது. இப்போ 42 43 டிகிரிக்கு ஈரோடு போகுது. அதிகமான ஹாட்டஸ்ட் டிஸ்ட்ரிக்டாக ஈரோடு எமர்ஜ் ஆகிட்டு இருக்கு. இது இப்படியே போச்சுன்னா ஈரோடு வந்து இன்னும் ஒரு 2 டிகிரி 3 டிகிரி ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈரோட நிலைமை என்ன? ஈரோடுல எவ்வளோ விவசாயம் இருக்குது, விவசாயம் பட்டு போயிடும். ஓரளவுக்கு தான் அது தண்ணி தாங்கும். இன்னைக்கு கிருஷ்ணகிரியில் என்ன பிரச்சனை? மாம்பழம் வந்து பயிர் வந்து அங்கே குறைஞ்சி போயிருக்கு. தண்ணி வந்து டேங்கரில் வாங்கி ஊற்றுறாங்க. தண்ணியை டேங்கரில் வாங்கி ஊற்றுனா மாம்பழத்தோட விலை என்னன்னு விற்பீங்க. சாதாரண ஆளுக்கு மாம்பழமே எட்டாக்கனியாக போயிடும். அப்புறம் இப்போ திருப்பி பழைய கதை தான் வரும், முருகருக்கா இல்லை விநாயகருக்கா அந்த மாம்பழன்ற மாதிரி ஆக்கி விட்ருவாங்க.
ம்.
இதெல்லாம் யோசிக்கணும், அறிவு கூர்ந்து பார்க்கணும். 8 வழி சாலை கட்டுறீங்க, பரந்தூர் விமான நிலையன்றீங்க, கோடி கணக்கில் திரும்பி கொட்டுறீங்க. இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு நல்ல திட்டம், ஒரு நல்ல அமைச்சர், ஒரு நல்ல அதிகாரி எங்கே காட்டுங்க பார்க்கலாம். ஒரு 15-20 வருஷத்தில் அதாவது பெஸ்ட் மினிஸ்டர்ஸ் பெஸ்ட் செக்ரட்டரிலாம் பார்த்தா பிடபிள்யூடிக்கு, அப்புறம் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, எல்லாம் துட்டு அதிகமாக இது பண்ணுற டிபார்ட்மெண்ட்டு. உண்மையிலே ரொம்ப மோசமாக ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியது ஒரு 3 துறைங்க. ஃபிஷரிஸு, ஏன்னா மீனவர்கள் சம்மந்தப்பட்ட வாழ்வாதாரம் மேம்படுத்துறது விஷயம். ரெண்டாவது அனிமல் ஹஸ்பண்ட்ரி, உங்களுக்கு வந்து இந்த பால் உற்பத்தியில இருந்து விவசாய கொள்முதல் விஷயங்கள் டீல் பண்ணுறது. மூணாவது வந்து அக்ரிகல்ச்சரு. அதுக்கப்புறமா வந்து இது மூணுத்தை விட முக்கியம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். ஏன்னா உங்களுக்கு பேசிக்கான அந்த தண்ணி இந்த மூணுத்துக்குமே தேவைப்படுறது, உற்பத்தி ஆகிறது அங்கே தான். அப்போ காடுகள்னால் அங்கே பிளாஸ்டிக் போடக்கூடாது, அங்கே மரம் செடி கொடிகள் வரணும். என்ன மாதிரி மரம் செடி கொடிகள் இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா சீமை கருவேலம் அந்த மாதிரி நிறைய வீடெல்லாம் இருக்குது. அதாவது எக்ஸோட்டிக், நம்ம ஊருக்கு தேவையில்லாத அந்நிய இடத்துல இருந்து வந்து இங்கே பயிராக பெருசாக வளர்கிற செடிகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அகற்றினா தான் இந்த தண்ணி வளத்தை வந்து பெருக்க முடியும். அதற்கும் ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்குன்னா திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டு கேட்டாங்க, இந்த லாண்டானா அமெரிக்கா சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அதில் நிறைய இருக்குது, இன்வேசிவ் ஸ்பீசிஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், வீட்ஸுன்னு வாங்க. அதெல்லாம் எடுக்கணும்னு. அது என்னன்னா எடுக்கும்போது அதை விட இன்னும் வீரியமாக வளருது. அப்போ அதற்கு வந்து ஒரு ஆராய்ச்சியாளர், அதற்கு வந்து வெளிநாட்டிலேருந்து சயின்டிஸ்ட் கூப்பிட்டுட்டு வந்துட்டு இது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னா அதற்கெல்லாம் திட்டம் இல்லை. காட்டை காப்பாற்றுறதுக்கோ இல்லை அந்த வனங்களை பாதுகாக்கிறதுக்கோ ஒரு தொலைநோக்கு பார்வையான திட்டம் என்னை பொறுத்தவரையிலும் கேட்டிங்கன்னா தமிழக அரசுக்கோ இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த இன்னைக்கு இருக்கிற திமுக அரசோ இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணா திமுக அரசுக்கோ ஒரு பெரிய பார்வையோ இல்லை ஒரு பெரிய ஒரு இது கிடையாது. இப்போ இன்னைக்கு கண் எதிரில் தெரியுது.
ஓகே.
இப்போ இன்னைக்கு வந்து நம்ம சொல்கிறோம், இப்போ 3 நாள் வந்து தொடர்ந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்க, எல்லோ அலர்ட் கொடுக்குறாங்க. வழக்கமாக இந்த அலர்ட் எதுக்கு கொடுப்பாங்கன்னா மழை வெள்ளம் வரும், புயல் வரும் அப்படின்னு தான் கொடுப்பாங்க. வெளியிலேயே போகாதீங்கன்னு அரசாங்கம் கோரிக்கை வைக்குது.
இன்னைக்கு சென்னையில் 11 மணிலேருந்து மாலை 3 மணி வரைக்கும் வெளியே போகாது.
வெளியில் போகாதீங்கன்னு. இன்னும் கத்திரியே வரலங்க. அதாவது முன்னாடி வந்து 4 சீசன் இருந்ததுங்க. அதாவது Summer, வின்டரு, மான்சூன், அதாவது மழைக்காலம், அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்குன்னுவாங்க. இதில் இந்த ஸ்ப்ரிங்குன்ற ஒன்று தான் காணும்.
ம்.
இந்த ஆட்டம்ன்ற ஒன்று எப்போ வருது போகுதுன்னே தெரில. இப்போ நீங்கள் தமிழ்நாடோட அந்த இது எடுத்தீங்கன்னா, பருவகால அந்த மாற்றம் எடுத்தீங்கன்னா, weather pattern hot, hotter, hottest, very bad weather இப்படி போயிடுச்சு.
ம்.
அதாவது வெயில், அதை விட அதிகமான வெயில், மிக மோசமான வெயில், சாவர அடிக்கிற வெயில், வெளியே வராத அளவுக்கு வெயில், இப்படி தான் போயிட்டுருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு தமிழகம் என்பது இவ்வளோ பெரிய ஒரு மாநிலம், அது ஒரு நாடுக்கு சமம் நம்மளோட ஜனத்தொகையோ ஏதோ.
ஆமா.
அப்போது இந்த மக்கள் வந்து நன்றாக வாழறதுக்கு இப்போ இன்னைக்கு வந்து இப்போ அதிகமான ஆள் போகிறாங்க, அதனால் இ பாஸ் வந்து கொடுங்க அப்படின்னு கோர்ட்டே தலையிட்டு கொடைக்கானலுக்கும் ஊட்டிக்கும் அதிகமான வாகனங்கள் அனுப்பாதீங்க, ஒரு மலை எவ்வளவு வாகனங்களை தாங்கும், எவ்வளோ புகைகளை தாங்கும் அப்படின்றது ஒரு கணக்கெடுங்கன்றாங்க.
ம்.
இது இப்போ பேசக்கூடாதுங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும். யார் கட்டட பர்மிஷன் கேட்டாலும் காசை வாங்கிட்டு கொடுத்துட்றது.
ம்.
ஒரு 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 அதாவது ஹில் ஏரியா வயலேஷன் சொல்லுவாங்க, ஹாக்கா கமிட்டி வயலேஷன் அதை பண்ணுறாங்க, டவுன் பிளானிங் ரூல்ஸில் வயலேஷன் சொல்லுவாங்க, அதை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பஃபருன்னு சொல்லுவாங்க. ஒரு வனத்துக்கும் ஒரு ஊருக்கும் நடுவில் ஒரு இடைப்பட்ட இடம் இருக்கணும்.
ம்.
அது எதற்குன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை வந்து தாங்குவதற்கு. அதாவது ஒரு யானை இருக்குது அப்படின்னா, யானை காட்டில் இருக்குது, இங்கே வந்து விவசாய நிலம் இருக்குன்னா நடுவில் ஒரு 20 கிலோமீட்டர் இல்லை 30 கிலோமீட்டர் விடணும். அப்போ தான் யானை வர்றது ஊரில் தெரியும். இல்லை யானை வந்து சம்டைம்ஸ் இங்கேயே மேய்ஞ்சிட்டு கூட திருப்பி போயிடும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பவுண்டரியும் ரெவன்யூ லேண்டு பவுண்டரியும் ஒத்த கல்லில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. 5 மீட்டர் தள்ளி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பவுண்டரி, 5 மீட்டர் தள்ளி இந்த சைடு வந்து ரெவன்யூ லேண்டு இல்லை விவசாய நிலம். இப்போ யானைக்கு தெரியுமா எங்கள் கல் இருக்குது, இது பட்டா நிலம், இது சிட்டா நிலம், இது மேய்க்கால் புறம்போக்குன்னு? கிடையாது. அப்போ இந்த திட்டமே கிடையாது. இங்கே வேடந்தாங்கல் இருக்குது நம்ம பக்கத்தில் பறவைகள் சரணாலயம், அதுக்கு வந்து 5 கிலோமீட்டர் இருந்தது பஃபர். பறவைகள்லாம் வந்து போகிற இந்த 5 கிலோமீட்டரில் எதுவும் நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணாதீங்க. காரணம்னா பக்கத்தில் இருக்க உத்திரமேரூர் ஆகட்டும், இல்லை இந்த சைடில் இருக்கிற வேடந்தாங்கல் ஆகட்டும், அதை சுற்றி ஒரு 16 குட்டி குட்டி குட்டைகள்லேருந்து ஏரிகள் இருக்குது. இது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்துலேயும் மேல்மருவத்துலேயும் இருக்கிறவங்களும் விவசாயத்துக்கு பயன்படுற இடம். இப்போ இந்த பறவை சரணாலயத்தை பாதுகாக்கிறதுனால நீங்கள் அங்கே விவசாயத்தையும் பாதுகாக்கிறீங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பஃபரை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு ஆர்டர் போட்டாங்க கடந்த அதிமுக ஆட்சியில், 5 கிலோமீட்டர்லேருந்து 3 கிலோமீட்டர்னு. சரி, திமுக ஆட்சியில் வந்தப்பவும் பார்த்தீங்கன்னா அதை இதெல்லாம் சரி பண்ணுவாங்கன்னா அந்த அழுத்தம் இன்னமும் இருக்குது. ஒரு முடிவு எடுக்கணும்ல, இந்த இடத்த நாங்கள் தொடமாட்டோம், இந்த இடம் வந்து நம்ம ஒரு சில இடங்களை வந்து அப்படியே சமவெளியில் விட்டாதான் அது பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே வள்ளலாரோட இடம் என்ன சொன்னார் ஐயா வள்ளலார் பெருமான் வந்து அன்னைக்கே சொன்னார், பெருவெளியில் கட்டடம் கட்டாதீங்க, பெருவெளி என்பது அப்படியே இருக்கட்டும், அது விவசாயத்துக்கோ இல்லை சாமி கும்பிடுவதுக்கோ அந்த ஒரு ஒளியை பார்க்கறதுக்கோ அது ஒரு தரிசனம் தர ஒரு இடமா இருக்கட்டும்.
ஆமா.
நாங்கள் அங்கே போய் கட்டடம் கட்டுவேன்னு போய் உட்காடுறாங்க. அந்த சன்மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கு வள்ளலார் பெருமானுக்கு கோயில் கட்டுறதோ கட்டடம் கட்டுறதோ அவங்க வேண்டான்னு சொல்லலை, ஒரு காலி மேய்க்கால் இடமா இருக்கிற இடத்துல பண்ணாதீங்க, அது அவரே விரும்பலைன்னு சொல்லி நீ கோர்ட்டுக்கு போய் கோர்ட் வந்து மே 10ஆம் தேதி வரலும் ஒரு இடைக்கால நிவாரணம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது வரலாம் கட்டாடிதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு புரிதல் இல்லைன்னு தானே பார்க்கணும்.
சரி. ஒரு விழிப்புணர்வு பதிவு. இதை நம்ம அப்படியே மக்களுக்கு கொடுப்போம். அதுவும் அதிகார மையத்துக்கு போய் சேரட்டும். ஏதாவது மாறுதான்றதை பார்ப்போம்.
கண்டிப்பாக.
நம்ம இந்த கோடை வெப்பத்தை ஒட்டி இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே போல் அரசியல் வெப்பமும் தேர்தல் காலம் அதுவும் சூடு பறந்துட்டு தான் இருக்கிறது.